காவேரிக்காக நம்ம விஜய் காவேரியோட மொத்த குடும்பத்து மேலேயும் வச்சிருக்கிற பாசம் உண்மையாகவே ரொம்பவே சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். தாத்தா பாட்டி கிட்ட நம்ம சாரதாமா வளகாப்பு கங்கா காவேரி ரெண்டு பேருக்குமே ஒரே டைமில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிவெடுத்துடுறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து கங்காக்கு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு சுத்தமாக அதில் விருப்பமே இல்லை. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட, அக்கா நம்ம ரெண்டு பேர்த்திக்கும் ஒரே டைமில் வந்து வளகாப்பு பண்ணுறாங்க அக்கா, ரொம்பவே ஜாலியாக இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி கிட்ட எதுவுமே பதில் பேசாமல் இங்கே கங்கா இருந்துக்கிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருமா, எனக்கு இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை, எங்கள் ரெண்டு பேர்த்திக்கும் ஒரே மாதிரி ஒரே டைம்லலாம் வந்து வளகாப்பு செய்ய வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாட்டியும், ஏன் கங்கா என்னாச்சு, ஏன் ஒரே டைமில் வச்சா உண்மையாகவே நல்லா இருக்கும் ச கங்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் தான் வேணான்னு சொல்கிறேன்ல, எனக்கு பிடிக்கல, இந்த காவேரிக்கு எல்லாமும் கிராண்டாக தான் பண்ணுறாங்க, இப்போது இவளுக்கு கிராண்டாக இத்தனை ஃபங்க்ஷன் பண்ணிட்டாங்க, எனக்கும் ஆசை இருக்குல்ல, எனக்கும் நல்லா என் ஃபங்க்ஷனை இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனை கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஆசைப்பட்டு வச்சுருக்கிறேன். இப்போது அதையும் சேர்ந்தாப்புல பண்ணி என்னோட ஆசையவே நீங்கள் கெடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா தன்னோட மனசில் இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்பவே கொட்டி தீர்த்துறாங்க. அதை கேட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, அக்கா இப்படிலாம் பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம சாரதா வந்து யோசிக்கிறாங்க, இப்போ என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கிற, ஆ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறியா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு நல்லா கிராண்டாக வச்சு தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது இல்லடி, விஜயோட தாத்தா பாட்டிக்கிட்ட சேர்ந்தாப்புல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன், இப்போ எப்படி அவங்கக்கிட்ட மறுபடியும் போயிட்டு பேசுறது இதை பற்றி, அதான் கொஞ்சம் யோசனையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறது சொல்லு, விஜயை பேச சொல்லு, ஏன் காவேரியை வந்து பேச சொல்லு, அது மட்டும் இல்லாமல் காவேரிக்கு நான் வந்து அக்கா, எனக்கு தான் முதல்ல வளகாப்பு வந்து செய்யணும் அப்படின்னு வேற வந்து ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே பாட்டி சாரதா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு கங்கா, நீ வேணா மூத்தவளாக இருக்கலாம், ஆனால் உனக்கு முன்னாடியே காவேரி வந்து கர்ப்பமாக இருக்கிறா, ஆனால் அதை அந்த விஷயத்த நம்ம கிட்ட தான் சொல்லலை, அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக இப்போ என்ன தான் சொல்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்ன காவேரிக்கே வந்து முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்கிறீங்க, இந்த வீட்டில் என்னை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேறீங்க, என்னையும் சரி என் வீட்டுக்காரையும் சரி மதிக்கவே மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிடறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, அக்கா எதுக்காகக்கா இப்போ நீ கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கிற, இங்கே பாருங்கம்மா, அக்கா ஆசைப்பட்ட மாதிரியே அக்காவுக்கே முதல்ல நல்லா நல்லா கிராண்டாக வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து நம்ம செஞ்சிடலாம், அப்படி நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, எல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரியே வந்து நடக்கும் சரியா, அதுக்கு நான் வந்து கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து இங்கே கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு, ஆ இவ சொன்னாதான் இந்த வீட்டில் எல்லாம் நடக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுலேயே நினச்சிக்கிட்டு அப்படியே சாரதாமாவையும் பாட்டியும் முறைச்சிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. எங்கள் பாட்டி சாரதா இருந்துக்கிட்டு, என்னடி கங்கா வர வர இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறா, இவ கூட தானே காவேரியும் பிறந்தா, காவேரிக்கு எவ்வளோ மனசு, நல்ல மனசு, எப்போதுமே காவேரி வந்து எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுக்குறா, எல்லா கஷ்டத்தையுமே தனக்குள்ளே வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறா, யார் மனசையுமே அவ தெரியாமல் கூட வந்து கஷ்டப்படுத்த மாட்டா. ஆனால் இவ தெரிஞ்சே வந்து நம்ம காவேரியோட மனசை வந்து கஷ்டப்படுத்துகிறாளே, பாவண்டி காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பாட்டி இருந்துக்கிட்டு. ஆமாங்க அத்தை, என்ன பண்ணுறது, இந்த கங்கா கிட்ட ரொம்பவே பொறாம குணம் தான் அதிகமாக இருக்குது. காவேரி கிட்ட எதுவுமே இல்லை, அவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு அவ. என்னத்த சொல்லத்த, ஏதோ பழமொழி சொல்லுவாங்களே, ஏதோ அஞ்சு விரலும் நமக்கு ஒன்றா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இந்த கதையும் போங்க. இவ பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது போக போக விஜய் தம்பிக்கிட்ட கூட எதுனாலும் வந்து இந்த மாதிரி விடுக்கு விடுக்குன்னு பேச ஆரம்பிச்சிருவா போலயே, இது என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, இவளால் இந்த வீட்டில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சாரதா வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் கண்டிப்பாக இவளால் ஒரு பிரச்சனை இந்த வீட்டில் நடக்கும்டி, அதுக்குள்ளே நம்ம வந்து எதுனாலும் வந்து செய்யணும், அவ கே அவகிட்ட வந்து நம்ம சொல்லி தான் புரிய வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது நடக்காத விஷயத்த கண்டிப்பாக இந்த கங்கா கிட்ட நம்ம எவ்வளோதான் எடுத்து சொன்னாலும் அவள் புரிஞ்சுக்கவே மாட்டா. இல்லைன்னா நம்ம பேசாமல் விஜய் காவேரியை தனி குடித்தனம் வச்சுருவோமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வேணா அவங்க கூட போயிட்டு இருந்துக்கிறேன் அத்தை, இதெல்லாம் சரியாக வருமா, அதை நம்மளே எப்படி சொல்கிறது, தேவையில்லாத சங்கடமாயிரும், பார்த்துக்கலாம் அத்தை, போக போக வந்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சத்தமாக பேசினா கூட அந்த கங்காவுக்கு காதில் விழுந்து மறுபடியும் நம்ம கூட சண்டைக்கு வந்துட போகிறா. சரிங்க அத்தை, நான் வேலைக்கு நான் போயிட்டு கிச்சனில் வேலை இருக்குது, அதை போயிட்டு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா மருந்து கிளம்பிடுறாங்க.
வெளியே போயிருந்த விஜயகுமரன் வீட்டுக்கு வேலை முடிஞ்சு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்ததுமே அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கங்கா மட்டும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கிறான். இதை ஒரு பக்கம் நம்ம விஜய் நோட் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு கோதாவரி வர வர எதுவுமே நம்மக்கிட்ட சரியாக கூட பேச மாட்றாங்க, மூஞ்சி எப்படி உம்முனே வச்சிருக்கிறாங்க, என்ன எதுனாலும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கே நினச்சிக்கிறாங்க மனசுக்குள்ளேயே. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கிட்ட நம்ம விஜயகுமாரன் வந்து விசாரிக்கிறாங்க. என்ன காவேரி ரொம்பவே சந்தோஷமாக இருப்பையே, உனக்கும் அக்காவுக்கும் சேர்ந்தாப்புல வளகாப்பு வைக்க போகிறோம், உனக்கு ரொம்பவே ஜாலியாக தானே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இல்லைங்க தனித்தனியாக தான் வளகாப்பு, ஃபஸ்ட்டு இதை பற்றி நீங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து சொல்லுங்கள், நானே வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், நீங்கள் வந்ததுமே மறந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் காவேரி என்னாச்சு? அத்தை தான் தாத்தா பாட்டி வந்திருந்தப்போ இந்த மாதிரி உனக்கும் கங்காவுக்கும் ஒன் ஒரே மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்களே, இப்போ என்ன ஆச்சு திடீர்னு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லைங்க சும்மா தானே, அக்கா வந்து என் மூத்தவ, அவளுக்கு தனி தனித்தனியாக வச்சா அது ஒரு மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க நம்ம காவேரி. நீ பேசுகிறத பார்த்தா ஏதோ விஷயத்த மறைக்கிற மாதிரியே இருக்குதே காவேரி, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க. எங்கள் காவேரி அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, அம்மா தான் சரி அப்புறம் யோசிச்சு பார்த்தாங்க, அக்காவுக்கு தனியாகவே வச்சுக்கலாம், எனக்கு தனியாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுத்துட்டாங்க, மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா விஜயை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னவா, எதுக்காக இப்படி துருவி துருவி போட்டு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாரு, இவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் இருந்துக்கிட்டு கங்காவை வந்து கலாய்க்கிறாங்க. என்ன கங்கா, நீ எதுவும் பிரச்சனை பண்ணியா வீட்டில், உனக்கு தனியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே கங்காவோட முகமே மாறிடுது. அப்படியே குமரனை பிடிச்சி முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சாரதா பாட்டி இருந்துக்கிட்டு, எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க குமரன் கிட்ட, பரவாயில்லையே குமரா, கங்காவை நீ நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கிற, உண்மையாகவே இதுதான் நடந்தது, ஒரே பிரச்சனை பண்ணிட்டா இந்த கங்கா, அவளுக்கு தனியாக தான் வளகாப்பு வைக்கணுமா, காவேரி கூடலாம் வைக்க வேணாமா, காவேரிக்கு நிறையா ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டாக வந்து நடத்தியாச்சான், கங்காவுக்கு எதுவுமே இது வரைக்குமே பண்ணலையா, அதனால அவளுக்கு இந்த ஃபங்க்ஷன் கிராண்டாக வைக்கணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம விஜயகுமரனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. நம்ம குமரன் இருந்துக்கிட்டு, எனக்கு தெரியும் என் கங்காவை பற்றி எனக்கு தெரியாதா, கங்கா தான் எதனாலும் ஒன்று பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இல்லைன்னா வந்து நான் கேட்டால் தான் எனக்கு எதனால வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா நான் ஆசைப்படாத நீங்கள் பண்ணிடுவீங்களாங்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு, சரி அவங்க சொல்கிறதும் கரெக்டு தானே, தனித்தனியாகவே வச்சுக்கலாம், நான் கங்கா நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே உங்கள் ஃபங்க்ஷனை வந்து நல்லா பெருசாக செலிப்ரேட் பண்ணலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு முகத்தில் சந்தோஷமே இல்லை. ஆமாம், எப்படியோ நீங்கள் வைக்கிற மாதிரியெல்லாம் சீன் போட்டுட்ருக்குறீங்க, எப்படினாலும் நாங்கள் தானே செலவு பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம காவேரி விஜய் வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுற மாதிரியே ஃபேஸை வச்சுக்கிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம விஜய் நோட் பண்ணிவிட்டு, என்ன காவேரி என்ன ஆச்சு, என்ன ஏதோ ரொம்பவே வந்து உன் ஃபேஸே வந்து கவலையாக தெரியுதே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க.
காவேரி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, என் பொண்டாட்டி எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ வர வர நிறையா விஷயங்களை என்கிட்ட இருந்து மறைக்கிற, உண்மையை சொல்லு, இப்போ எதுக்காக நீ வந்து சோகமாக இருக்கிற, சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, இதுக்கப்புறமும் நம்ம வந்து விஜய்கிட்ட வந்து விஷயத்தை எதுக்காக மறைக்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எல்லாம் இந்த வளகாப்பு விஷயமா தான், நான் அக்கா கூட அக்காவும் எனக்கும் சேர்ந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் அக்கா ஒரு மாதிரி பேசிட்டாளா, அதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. சரி அவங்க மனசில் இருக்கதான் அவங்க வந்து வெளிப்படையாக பேசிட்டாங்க, அவ்வளோதான். எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்குல்ல காவேரி, அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது, அதுக்காகலாம் நீ எதுக்காக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, அது சொல்கிற விதத்தில் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, அவள் ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டா,
கங்கா அக்கா இப்போல்லாம் கொஞ்சம் என்கிட்ட கோவமாக தான் பேசுகிறா. அன்னைக்கு கூட நீங்கள் குமரன் மாமாவை கூட்டிகிட்டு போயிட்டீங்க, அன்னைக்கு என்னை ரொம்பவே பாடாக படுத்தி எடுத்திட்டா, ஏதோ நான் தான் உங்களை வந்து அனுப்பிச்சி விட்ட மாதிரியே வந்து ரொம்பவே பேசிட்டா, அப்போவே எனக்கு கஷ்டமாயிடுச்சு,
ஏன் தெரில அக்கா வர வர இப்படிலாம் நடந்துட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரியை நம்ம விஜய் சமாதானப்படுத்துகிறாங்க. காவேரி, எல்லாரும் உன்ன மாதிரியே இருப்பாங்களா சொல்லு, நீ யார் மனசையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கவே மாட்ட. ஆனால் உன் அக்கா ஈஸியாக எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்திடுறாங்க, அதான் வித்தியாசம். உன்னோட கேரக்டரும் ஒரு மாதிரி, கங்காவோட கேரக்டர் ஒரு மாதிரி, எல்லா பேரும் மனசு ஒரே மாதிரி இருக்காதுல்ல, அந்த மாதிரி தான் காவேரி. இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத. உனக்கு வளகாப்பு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லு, நான் தரமாக பண்ணிடுறேன். எனக்கு சிம்பிளாக பண்ணிக்கலாங்க, எதுக்கு தேவையில்லாமல் கிராண்டெல்லாம் எதுவும் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை நீ சொல்லக்கூடாது, இது எவ்வளோ முக்கியமான ஃபங்க்ஷன், இதை நல்லா செலிப்ரேட் பண்ணணும் காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அப்படியே நம்ம விஜய் காவேரி ரொம்பவே ஜாலியாக அப்படியே பேசிக்கிட்டே ரொமான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரன் கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏன் கங்கா இப்படிலாம் வந்து நீ பேசுகிற, பாவம் இப்படிலாம் நீ பேசினா காவேரி மனசு கஷ்டப்படாதா, அவள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தா தெரியுமா, ரெண்டு பேத்துக்கும் ஒரே டைமில் வளகாப்பு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம குமரன் சொன்னதுமே இங்கே கங்கா அப்படியே ரொம்பவே கொந்தளிக்க ஆரம்பிச்சுறாங்க. அவள் ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு அவள் கூட வளகாப்பு நடக்கிறதுக்கு நான் ஒத்துக்கணுமா, அதெல்லாம் என்னால் முடியாதுங்க, சரிங்களா, யார் என்ன வேணாலும் நினச்சிக்கோங்க, என்னோட முடிவு இதுதான், எனக்கு தனியாக தான் வளகாப்பு வளகாப்பு நடத்தணும், அதுவும் அவளுக்கு முன்னாடியே எனக்கு வந்து வளகாப்பு செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே உங்ககிட்டலாம் பேசுகிறதே வேஸ்ட்டு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்து படுத்து தூங்கிறாங்க.
தாத்தாவுக்கு கால் பண்ணி விஷயத்த வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி முதல்ல கங்காவுக்கு வந்து வளகாப்பு வச்சுட்டு அடுத்து நம்ம காவேரிக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் பிளான் முடிவை வந்து மாற்றிருக்கிறாங்க, அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி தாத்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிப்பா, எதுனாலும் எங்களுக்கு ஓகே தான், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லி
விஜய் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே விஜய் கிட்ட சாரதாமா வந்து என்னப்பா வளகாப்பை பற்றி தாத்தா பாட்டி கிட்ட எதுவும் பேசுனீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆ இப்போ தான் த கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணி வந்து சொன்னேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ அப்படியாப்பா, சரிப்பா, ஆ என்னென்னத்துக்கும் காவேரி நீ வந்து கால் பண்ணி கொடுமா, நான் பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதான் வந்து விஜய் பேசிட்டார்லம்மா, அப்புறம் என்ன, ஆ விஜய் பேசினாலுமே நானும் ஒரு வார்த்தை சொல்லணும்லம்மா, பெரியவங்கள வயசில் மூத்தவங்கள அவங்களோட நானும் சொன்னாதான் எதுனாலும் அவங்க தப்பாக நினைக்காம இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாமாவும் தா தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க இதை பற்றி. ஆ அதெல்லாம் எதுவும் இல்லை சாரதா, சரியா, எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை, நீ எப்படி என்ன முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சம்மதம் தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் நம்ம சாரதாமா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
வளகாப்புக்கு இங்கே சாந்திக்கு கால் பண்ணி வந்து தா பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே சாந்தியுமே வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த சாந்தி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க.
விஷயம் எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். என்ன காவேரி எதுவுமே ஒரு வார்த்தை சொல்லாமல் அப்படியே வந்து திருட்டுத்தனமாக எல்லாம் பண்ணிட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே காவேரியோட முகமே மாறிடுது. அப்படி இல்லத்தா, அப்போது அவ்வளோ பிரச்சனை, அதனால தான் இந்த விஷயத்த வந்து நான் வந்து யாருக்கிட்டையுமே வந்து சொல்லலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா நான் சொன்னேன்ல, யாராச்சும் நம்புனீங்களா? அவ்வளோ தூரம் நான் வந்து ஸ்ட்ராங்காக சொன்னேன். இவ அந்த வாந்தி எடுக்கும்போது எனக்கு ஏதோ மசக்க வாந்தியாக தான் தெரிஞ்சிச்சு. நான் சொன்னதை யாருனாலும் காது கொடுத்து கேட்டீங்களா? அப்போவே வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணியிருந்தா கண்டிப்பாக சீக்கிரமே அப்போவே உண்மை தெரிஞ்சிருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இந்த காவேரியை கண்மூடித்தனமாக நம்புனீங்க. காவேரியை ஒரு மாதிரி வந்து சாந்தி வந்து பேசுகிறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியலங்கத்த. அப்போ அப்படிதான் இவ பண்ண விஷயம் கூட ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட முன்னாடியே வந்து சொல்லியிருந்துருக்கலாம்ல, எல்லாரையுமே வந்து நல்லா ஏமாத்திட்டா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துக்கிட்டு கங்கா நீ பேசுகிறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இங்கே நம்ம பாட்டியுமே பிடிச்சி கங்காவை பிடிச்சி பிடிச்சி திட்டுறாங்க. வர வர நீ கங்கா ரொம்பவே வந்து மோசமாக நடந்துட்டுருக்கிற காவேரி விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து நம்ம விஜயுமே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜய் வந்து சாந்தி அம்மாவை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு, ஆ எப்போ வந்தீங்கம்மா, இப்போ தான் வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் இங்கே நம்ம சாந்தி இருந்துக்கிட்டு விஜய்கிட்டையுமே ஒரு மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி பேசுகிறாங்க. நல்லா இருக்குது நீங்கள் பண்ணுறது எல்லாமும், இப்படிலாம் வந்து பண்ணால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன பண்ணிட்டோம், சும்மா தெரியாத மாதிரி நடிக்காதீங்க, எல்லாம் குழந்த விஷயந்தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அதுவா, ஆ அந்த விஷயம் எனக்கே லேட்டாக தான் தெரியும், காவேரி எனக்கே சொல்லவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படியே பேச விட்டால் கண்டிப்பாக விஜய்கிட்டையுமே எதுனாலும் வந்து எடக்கு முடக்கா வந்து சாந்தியம்மா பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு தனியாக கூப்பிட்டு நம்ம சாந்தி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் மறந்துடுங்க, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசி நீங்கள் விஜய் காவேரி வந்து கஷ்டப்படுத்த வேணாம், அந்த பிள்ளைங்க வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க, நானே அதை லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கப்புறம் அதெல்லாம் நம்ம பேசி அவங்கள கஷ்டப்படுத்த வேணாமே, இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சாரதா இவ்வளோ சேஞ்ச் உனக்குள்ள, நான் எவ்வளவோ சொன்னேன் எடுத்து சொன்னேன் கேட்கவே இல்லை, இப்போ என்ன அவ்வளோ இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற, அப்போ எனக்கு புரியலை மதினி, இப்போ தான் நான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏதோ நல்லது தான், நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே சலிப்பாக சாந்தி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வளகாப்புக்கு எல்லா ஏற்பாடுமே வந்து சொல்கிறாங்க. நம்ம கங்கா நினச்ச மாதிரியே பார்த்தேன் பிடிச்ச மாதிரியே எல்லாமும் வந்து செய்கிறாங்க. பந்தல்லாம் போட்டு நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி இதை பார்க்க பார்க்க கங்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம நினச்ச மாதிரியே எல்லாமும் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னக்கா இப்போ நீ ஹாப்பி தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறேன், என்ன உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக் ஏன்க்கா இப்படிலாம் வந்து பேசுகிற, நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான்க்கா நானும் ஆசைப்படுவேன். நான் நீ ஃபீல் பண்ணணும் அப்படின்லாம் நினைப்பேனா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீயும் வீட்டுக்காரரும் பேசாமல் இருந்தாலே எனக்கு சந்தோஷம்தான். தேவையில்லாமல் இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து நீங்கள் இழுத்து வைக்காதீங்க. இப்போ நீங்கள் பண்ணி வச்ச பிரச்சனையே வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, அந்த பசுபதி என்ன பண்ண போகிறான்னு தெரியல அப்படின்னு வந்து புலம்பிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா ஏற்பாடுமே வந்து செஞ்சுறாங்க. இங்கே எல்லாருமே கிளம்பி இருக்கிறாங்க. நம்ம விஜய் காவேரியெல்லாம் செம்மையாக செம்ம கெட்டப்பில் இருக்கிறாங்க. நல்லா காவேரி ஷா சாரி கட்டிட்டு இங்கே நம்ம விஜய் வேஷ்டி ஷர்ட்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம கங்காவுமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிளம்பி இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே போய் போன குமரனை ஆளவே காணோம். டைமும் ஆகுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் குமரனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு தம்பி ஏதோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு, இன்னும் வரலையா, நாங்களும் வேலை பார்க்குற ஒரு மும்முரத்தில் தம்பியை வந்து கவனிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா குமரன் அண்ணன் என்கிட்ட கூட எதுவுமே சொல்லாமல் போயிட்டாரு, எப்போ போனார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போவே போய் போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஆ இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, நீங்கள் பண்ணதுக்கு தான் இப்போது இப்படிலாம் நடக்குது, அந்த பசுபதியோட வேலையாக தான் இருக்குதும், அந்த பசுபதி தான் கண்டிப்பாக குமரன் மாமாவை இதனால் பண்ணியிருக்க போகிறாரு, என்ன உங்களால் என்னோட சந்தோஷமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து ரொம்பவே ப புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. ஏன்டி கொஞ்சம் பொறுமையாக இரு, தம்பி வெளியே போன போனவர் வந்துரு வந் வந்தாலும் வந்துருவார், நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபோன் போட்டு பார்க்குறாங்க குமரனுக்கு. ஃபோனை வந்து குமரன் வந்து எடுக்கலை. ஃபோனுமே பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்குது. உடனே வந்து டவுட் வருது, எதுக்கு ஃபோனை ஆஃப் பண்ணணும், வெளியே தானே போனவர் எதுக்கு ஃபோனை ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா இன்னுமே பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு கத்திட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்புறம் வந்து இங்கே நம்ம விஜய்க்கு வந்து ஃபோன் வருது. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே பசுபதி தான் ஃபோன் பண்ணுறாரு. என்ன எல்லாருமே ஒரே பதட்டத்தோடு இருக்கிறீங்களா, இங்கே வளகாப்பே வந்து என்ன நின்று இருக்குதா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, குமரன் ஏற்கனவே தான் இருக்கிறான், என்னெல்லாம் வந்து ஆட்டம் ஆடினீங்க, இப்போ என்ன பண்ணுவீங்க, வளகாப்பை குமரன் இல்லாமல் நடத்துங்க கங்காவோட வளகாப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ரொம்பவே கத்துறாங்க. ஏய் உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அப்படிலாம் பண்ணுவ, டேய் எவ்வளோதான் வந்து என் கையால் அடிபட்டா அடி வாங்கினாலுமே திருந்த மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னோட கோவத்தை நீ ரொம்பவே சீண்டி பார்த்துட்டீங்க நீங்கள் சேர்ந்து, கண்டிப்பாக பாரு இந்த தடவை உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத, ஒழுங்காக குமரனை வந்து அனுப்பிச்சி விட்ரு எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அனுப்பிச்சே விட முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, தே கண்டுபிடி உன் குமரன் அண்ணன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே விஜய் அப்படி பயங்கர டென்ஷனில் இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாருக்குமே விஷயம் தெரிய வருது. இங்கே நம்ம கங்கா தைய தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம காவேரி கூட ரொம்பவே சண்டை போடுறாங்க, விஜய் கூட சண்டை போடுறாங்க. அடுத்து இன்னும் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சு.